பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹுக்கு விருப்பமானவர் யார் என்றால் மனிதர்களுக்கு பிரயோஜனமானவர் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முழு மனித சமூகத்திற்கும் நம்முடைய பிரயோஜனத்தை நாம் எடுத்து நோக்கினோமே ஆனால் அவ்வா அவ்வாறு இருக்கின்ற ஒரு மனிதர்தான் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர். எனவே எம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களுக்கு பிரயோஜனமானவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆகவே இந்த இடத்திலே மனிதர்கள் என்றால் முஸ்லிம்களை மாத்திரம் கூறவில்லை, கிறிஸ்டியன் அதே போன்று இந்துக்கள் அனைவருக்கும் பிரயோஜனமாக இருக்கக்கூடியவரைத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அல்லாஹுக்கு விருப்பமானவர்களாக நாம் மாறுவதற்கு மனிதர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.